திருச்சிற்றம்பலம். திருப்பழனம் என்ற திருத்தலத்திலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த திருப்பதிகத்தின் எட்டாவது பாடல் இது. ஏறினார் இமையோர்கள் பணிகண்டு தேறுவார் அலர் தீவினையாளர்கள் பாரினார் பணி வேண்டும் பழனத்தான் கூறினான் உமையாளுடும் கூடவே அப்படின்னு இந்த எட்டாவது பாடலில் பாடியிருக்கிறார் அப்பர் சுவாமிகள். அதாவது எம இறைவன் வந்து உமையம்மையை ஒரு பாகமாக ஒரு கூறாக கொண்டு அருள்பாலிக்கின்றார். இந்த உயிர்கள் உய்வடைவதற்காக அவருடைய கருணை செயல் இது. இப்படி உமையொரு பாகனாக வந்து பெருமான் அருள்பாலிக்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த இறைவனை வந்து ஏறினார்னா உயர்ந்த பதவியை அடைந்த அந்த இமையோர்கள் ஏறினார் இமையோர்கள் பணிகண்டு அவர்கள் வந்து ப போற்றி பரவி இந்த பெருமானை வந்து வழிபட்டு உயர்கதியை அடைகின்றார்கள், செல்வ செழிப்புடன் இருக்கிறார்கள் அப்படின்னு அவர்கள் வந்து ப அப்படிப்பட்ட அவர்கள் செய்யும் அந்த பணியை அவர்கள் வந்து பெருமானை வழிபடுகிறார்களே, நாமும் வழிபடுவோம் அப்படிங்கிற அந்த சிந்தனை இல்லாமல் தீவினையாளர்கள் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறார். தேர்வார் அலர் தீவினையாளர்கள், தங்களுடைய சித்தம் தெளிய பெறுபவர்களாக அவர்கள் இல்லை, ஏனென்றால் அவர்கள் தீவினையால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. பாரினார் பணி வேண்டும் பழனத்தான், அப்படிப்பட்ட அந்த தீவினையாளர்கள் வந்து என் என்றாவது ஒன் ஒரு நாள் வந்து பணி செய்து உய்வடைவார்களா அப்படின்னு பெருமான் வந்து பார்த்துட்டு இருக்காராம். பாரினார் பணி வேண்டும் பழனத்தான், இந்த பழனத்தான் அப்படி அவருடைய பணியை நோக்கி இருக்கிறார், ஏனென்றால் அவர்கள் உய்வடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக அப்படின்னு சொல்கிறாரு. இதை தான் இப்போ நம்ம வந்து திருஞான சம்பந்த சுவாமிகளும் திருவீழிமிழலையில் பணிகொண்டு அருளுமே அப்படின்னு பெருமானிடம் வேண்டி பெறுவார். இப்போ திருப்பணிகள் செய்வது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு முக்தி பெற்றை கொடுப்பதற்கான மிகவும் எளிமையான வழியாக அது இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து திருமூலர் சுவாமிகளும் சொல்லுவார், சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவருமாவர் சிவசிவ என்ன சிவகதிதானே அப்படின்னு பாடியிருப்பார். இப்போ சிவ சிவன் நம்ம சொல்கிறதே அதுவே வந்து பெருமானை நம்ம போற்றி செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய தீவினையை அது மாள செய்யும். அதன் மூலமாக நம்ம தேவர்களுடைய அந்த உயர் பதவியை அடையலாம். அதன் மூலம் முக்தி பெற்றை கூட நம்ம அடைய அடைவதற்கு அது வழிவகுக்கும் அப்படின்னு பாடியிருப்பார். அதை வந்து அப்படி வந்து இந்த மாலைகள் பெருமானை போற்றி செய்கிறோம், திருப்பணிகள் செய்கிறோன்னா அதன் மூலம் நமக்கு வந்து வானுலகத்தை ஆள்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பதிகங்களை நமக்கு வந்து அருளாளர்கள் சொல்லிகிட்டே வருவாங்க. இதை தான் ஆனசொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதேன்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் ஒரு பதியத்தில் பாடியிருப்பார். அப்படி வந்து பெருமானுக்கான பணியை செஞ்சோன்னா நமக்கு உயர் பதவி பதவியை பெருமான் கொடுத்து கொடுத்து அருள்வார் அப்படிங்கிறது தெரியும். இதுதான் வந்து திருமறை காட்டில் வந்து அந்த எலிக்கு வந்து பெருமான் வந்து அருள் புரிந்த அந்த திறத்தை பார்த்துருப்போம். அப்புறம் சிலந்தியை வந்து கோச்செங்கட் சோழனாக ஆக்கியிருப்பார். யானைக்கு வந்து முக்தி பெற்றினை அளிப்பார். இப்படியாக நாயன்மார்கள் வரலாற்றிலையும் பார்ப்போம். பணி செய்து பணி செய்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு பெருமான் எப்படி வந்து கருணையோட வந்து காட்சி கொடுத்து அவர்களை ஆட்கொள்கின்றார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட கருணை வாய்ந்தவர் அந்த பெருமான். அதனால அவருக்கு வந்து நாம் திருப்பணிகள் செய்து உய்வடைய வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அவர்களை வந்து இப்படி பணி செய்யாதவர்களெல்லாம் என்னன்னு சொல்கிறாரு, மதியிலிகள் அப்படின்லாம் சொல்லி திட்டுறாருன்னு போன பாடலை நம்ம பார்த்தோம். அப்படி வந்து அவர்கள் தீவினையாளர்களாக இருக்கின்றார்கள். ஆணவ மல மறைப்பு வந்து அவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி இதுலேயும் வந்து பெருமான் வந்து சொல்கிறாரு. அப்போ நம்ம தீவினையிலிருந்து நீங்க பெற்று பெருமானுக்கான பணி செய்து நாம் உய்வடைய வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு உபதேசம் பண்ணுறாரு இந்த எட்டாவது பாடலில். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.